பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். ஏன் இப்படி பயந்து சாகிறீங்க என்று எரிந்து விழுந்தாள் அவன் மனைவி சத்யா. இல்லை, அம்மாவுக்கு இது பெரிய ஷாக்காக இருக்கும். இதை பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், அது என் டியூட்டி. ஆனால் மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிறதெல்லாம் டூ மச். அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான். அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்போவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும், சைக்காலஜிக்காக தயாராகவும் முடியும். கிழவி இப்போ கோயிலுக்கு போயிருக்கா, அதனால் இப்போவே போய் உங்கள் அம்மாவிடம் சொல்கிறீங்களா? நீங்கள் மனைவியிடம் வழக்கம் போல் தலையசைத்தாள் சதீஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்து கொண்டிருந்த அம்மா முன் சோஃபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் ஜானகி. அம்மா, நான் பாட்டி பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன், அட்வான்ஸும் கொடுத்துட்டேன். ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்றே என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அறை கதவு அருகே நின்றிருந்த சத்யாவை பார்த்தான் சதீஷ். அவள் தைரியமாக பேசுங்கள் என்று சைகை காண்பித்தாள். கீழே விழுந்த புத்தகத்தை மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே சொன்னான் சதீஷ். இவ்வளவு வருஷமாய் பாட்டியை நம்ம பார்த்துக்கிடாச்சுமா, இனிமேயும் பார்த்துக்கிறது கஷ்டம்மா. பாட்டி நல்லா தானே இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு? அவன் பதில் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விழுங்கிக் கொண்டு சொன்னாள் ஜானகி. சதீஷ், என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க எங்கள் வீட்டுக்கு கூட என்னை அனுப்பாம தானே பிரசவம் பார்த்தவங்கடா. அதுக்காக தான் அப்பா செத்தப்புறம் கூட அவங்கள வெளியே அனுப்பாமல் நீயே இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டியேம்மா. உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்ட தன்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட விற்றவங்கடா அவங்க. அதுக்காக தான் மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட ஒத்துக்கிட்டேம்மா. நாம் இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே கொண்டு போய் சேர்க்கணும்?
பாட்டிக்கு நாம மட்டும் இல்லையேம்மா, அத்தை கூட இருக்கா இல்லையா? வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே. அவ அவங்களுக்கு ஒரு வேளை சோறு ஒழுங்கா போட மாட்டாமா. அது தெரிஞ்சுதான் முதியோர் இல்லத்தில் சேர்க்க நாங்கள் முடிவு செஞ்சிருக்கோம். பொறுமையா இரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி. பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு? ஏன் அவங்கள அனுப்ப முடிவு செஞ்சீங்க? தங்கள் அரைக்கதவை பார்த்தான் சதீஷ். உள்ளே போயிருந்தாள் சத்யா. வேறு வழியில்லாமல் உண்மையை அவன் சொன்னான். பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலமா? மகனை அருவருப்புடன் பார்த்தாள் ஜானகி. அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள். சதீஷ், நல்லா யோசிடா, இது சரியில்லைடா. நாங்கள் நல்லா யோசிச்சிட்டோமா. மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி. உனக்கு அவங்கக்கிட்ட சொல்ல கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பக்குவமாக நானே அவங்கக்கிட்ட சொல்கிறேம்மா. ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தாள் ஜானகி. சிறு வயதிலேயே தாயை இழந்த சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயையே பார்த்தாள். சூதுவாது தெரியாத, நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள். ஜானகியின் நாத்தனார் கிரிஜா தன் தாயைப் போல யதார்த்தமானவராக இருக்கவில்லை. அவள் ஜானகியை பற்றி இல்லாததும் பொல்லாததும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி. அப்போதெல்லாம் சும்மா வாயிற்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது. மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணம் அங்கிருந்து மாயமாகிவிட்டாள்.
பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை. நிராதரவாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர். சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே மெஸ்ஸை நடத்தினாள். உனக்கு நானும் பாரமாயிருக்கேன் ஜானகி என்று புலம்பினாள் விசாலம். சும்மா பாரம் கீரம்னு பெரிய வார்த்தைகளெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தீங்க. அப்போ நீங்கள் என்னை பாரம்னு பார்த்தீங்களா? ஒரு பிரசவம் பார்த்ததை பற்றி நீ இன்னும் பேசுகிற. என் பொண்ணுக்கு மூணு பிரசவம் பார்த்தேன். பெத்து வளர்த்த தாயை இப்போ அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா. விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாய் தோன்றவில்லை. விசாலம் வெற்றிலை பாக்கு சாப்பிட்டு கொண்டும் பக்கத்து வீட்டில் லட்சுமி பாட்டியிடம் பழங்கதைகள் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாய் உழைத்து தன் குடும்பத்தை ஒற்றை ஆளாக நடத்தினாள் ஜானகி. சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் என்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் அது பற்றாக்குறையாக ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளையெல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர். அவன் பிஇ முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தபோது அப்புறமாதான் அவங்க மெஸ்ஸை மூடினார்கள். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் கூறினர். சதீஷுக்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது. அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்தில் இருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் விசாலத்தை பிடிக்கவில்லை.
வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகள் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. ஒரு வேலையும் செய்யாமல், ஒரு பைசாவிற்கும் புரோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளில்லை. ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல, அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி. அவங்க காலத்தில் அவங்க வேணுங்கிற அளவு வேலை செஞ்சிருக்காங்க. இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன். இந்த வயசான காலத்தில் அவங்கக்கிட்ட நாம் வேலை வாங்கக்கூடாது. அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதை தவிர்த்தாள் சத்யா. அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீதியில் இருந்த லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேசி வருவதை நிறுத்தவே இல்லை. அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவில்லை. தனக்கு பிடிக்காததையெல்லாம் ஜானகி இல்லாதபோது அவள் விசாலத்திடம் முகத்தில் அடித்தாற் போல சொல்லத் துவங்கினாள். விசாலம் சப்தமாய் பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது, லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின. சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தாள் விசாலம். ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவில்லை. விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தன. ஏதோ ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு ரொம்பவே வேதனையாக இருந்துச்சு. இன்று சதீஷ் திடீரென்று முதியோர் இல்ல குண்டை போடுகிறான். பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை இவர்களால் எப்படி உதறித்தள்ள முடிகிறது என்பதுதான் அவருக்கு விளங்கவில்லை.
கோவிலிலிருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோஃபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருந்திருக்கவில்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விசாலம். பின்பு மருமகளிடம் சொன்னாள், பரவாயில்லை, அவன் என்னை நடுத்தெருவில் விட்டு விடலையே. பணம் கொடுத்து ஒரு இடத்தில் தானே தங்க வைக்கிறான். என்ன பிரச்சனைனா நான் இத்தனை நாள் உன் நிழல்லே இருந்துட்டேன் ஜானு. உன்னை விட்டு பிரியறதுனா மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுடி. கண்களில் பெருகிய நீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக் கொண்டாள் ஜானகி. அன்றிரவு அவளும் விசாலமும் உறங்கவே இல்லை. முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள். மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்தான் வந்தாள். ஏண்டி ஜானு, இவ்வளவு நேரம் எங்கே போயிட்ட? நான் என்னென்னமோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் என்று விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் ஏதும் அவள் சொல்லவில்லை. அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையும் சூட்கேஸ்களில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விசாலம் அவங்களை திகைப்புடன் பார்த்தாள். என் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான், ஆனால் உன்னோடதை ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிற? அதாவது உங்களை விட்டுட்டு நான் எப்படி அத்தை தனியாக இருப்பேன்? சாப்பிட்டா எனக்கு தொண்டையில் சோறு இறங்குமா? அதனால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கிருந்து போக போகிறோம். என்னடி சொல்கிற ஜானு?
நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரியா? இல்லை அத்தை, நான் முதியோர் இல்லத்திற்கு போக போகிறதே இல்லை. நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போகிறேன். நாம் ரெண்டு பேரும் நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம். விசாலம் ரொம்பவே அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் அவளுக்கு தேவைப்பட்டது. பின் அவள் கண்களில் கலங்க சொன்னாள், ஜானு, என் ராசாத்தி, வேண்டாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனம் செஞ்சிடாத. நான் உன்னை விட்டுட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி. சீக்கிரமே நான் செத்து போயிடுவேன். என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுக்காதேடி. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதே நான் ஏழு ஜென்மத்துக்கு உன் காலில் செருப்பாக இருந்தால் கூட உன் கடன் தீர்க்க முடியாதுடி. மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள். உங்களுக்காக நான் இந்த முடிவெடுத்தேன்னு யார் சொன்னது? அத்தை, எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு. அதனால தான் என்னை கூட வச்சு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சிடுவேன். அப்போ எனக்கும் முதியோர் இல்லம்தான் போக வேண்டி வரும். அது புரிஞ்சு இப்போ நான் முழிச்சுக்கிட்டேன். அதான் இந்த முடிவு. நல்ல வேலையாக அந்த மெஸ் வீடு இப்போ காலியாக தான் இருக்குது. நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன் என்று சொன்னதும் அழுதாள். எனக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.